திருச்சிற்றம்பலம், ஹரஹர நம பார்வதி பதே. எல்லாருக்கும் வணக்கம். இந்த விஷயம் எதை பற்றி நான் கதைக்க வரேன்னு சொன்னால், வருகின்ற 14ஆம் தேதி, இந்த மாதம் 14ஆம் தேதி வியாழக்கிழமை குருப்பெயர்ச்சி மாற்றம் ஏற்பட்டு இன்றைக்கு குருப்பெயர்ச்சியானது என்ன மாதிரியான ராசிக்கு எப்படி நடைபெறுங்கிறதை விரிவாக ஆலய குருக்கள் அவர்கள் பின்வரும் காணொளிகளிலே விளக்கமாக சொல்லியுள்ளார். அது சம்பந்தமாக நான் ஒரு சில வார்த்தைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள வருகிறேன். என்னவென்றால், இந்தியாவிலேயே குருப்பெயர்ச்சிக்கான ஆலயமாக ஆலங்குடி திருவாரூர் மாவட்டத்தில் அமைக்கப்பட்டுள்ள திருக்கோயில் குரு பகவானுக்கு மிகவும் சிறந்த தலமாக இன்று வரையும் புகழ் பெற்று வருகின்றது. இந்த தலமானது, அதாவது இக்கோயிலின் பெயர் ஆபத் சகாயேஸ்வரர் என்றும் கூறப்பெற்று வருகின்றன. இக்கோயிலின் விசேஷமாக திருஞான சம்பந்த பாடல் பெற்ற திருத்தலமாக இன்று வரையும் புகழ் பெற்று வருகின்றது. அது மட்டுமல்ல, அகத்திய முனிவரும் சப்த ரிஷிகளும் இக்கோயிலிலே வழிபட்டு வருவதற்கான வரலாறு சான்றிதழ்கள் கூட
ஆலயத்தின் சுவர்களிலே ஓவியங்களாக பதிய வைத்திருக்கிறார்கள்.
முடிந்தவர்கள் இவ்வாலயங்களுக்கு சென்று உங்களுடைய குரு பயனை பெற்று அதுக்கான பரிகாரங்களை பெற்றுக்கொள்ளவும். அது மட்டுமல்ல, ஆலயங்களிலே சிறந்தது சிவாலயம்.
நீங்கள் எத்தனை ஆலயங்களுக்கு சென்று குருப்பெயர்ச்சிக்கு பரிகாரம் செய்தாலும், ஆனால் சிவாலயத்தில் செய்வது போல் பலன் எந்த ஆலயத்திலும் கிடைக்காது. ஆகவே ஈஸ்டே மனோபாக்கில் அமைந்துள்ள நம்பர் 2 சால்ஸ்பரி ரோட் மனோபாக்கில் அமைந்திருக்கிற சைவ முன்னேற்ற சங்கத்தினால் நடத்தப்பட்டு வருகின்ற ஸ்ரீ சிதம்பரேஸ்வரர் ஆலயத்தில் அன்று மாலை 5 மணி அளவில் விசேஷமாக யாகம் நடைபெற்று வருகின்றது. தாங்கள் தங்கள் குடும்பம் பங்களோடு சென்று இங்கு குருப்பெயர்ச்சியின் பலாபலனை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றனர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்றவருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிக்கலையா அடுத்தவங்க பயனடையும் ஷேர் பண்ணுங்க, அது அடுத்தவங்களுக்கு உதவும், அதால அவங்க பயனடைவாங்க. நன்றி, வணக்கம்.
ஹர நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, காவாய் கனகத் திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. சித்சபேசா சிவசிதம்பரம் நம சிவகாமியை ஜெகதம்பிகே. வேயொரு தோழி பங்கன் விடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. வேயொரு தோழி பங்கன் விடம் உண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி. மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்தன் உளமே புகுந்த அதனால். ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டும் உடனே. ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே.
எல்லாம் அல்ல ஸ்ரீ சிவகாம சுந்தரி மிகாரமேத சிதம்பரேஸ்வர பெருமானுடைய திருவருளாலே பக்த பெருமக்கள் அனைவருக்கும் எல்லா நலங்களும் கிடைக்க வேண்டி பிரார்த்தனை செய்து கொண்டு நமது சைவ முன்னேற்ற சங்கத்தில் எழுந்தருளக்கூடிய சிதம்பரேஸ்வர பெருமான் ஆலயத்திலே வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி குரு பெயர்ச்சி விழா மிக சிறப்பாக நடைபெறவுள்ளது. அன்று மாலை 5 மணி அளவிலே பொது சங்கல்பம் நடைபெற்று நவக்கிரக 9க்கும் கலசங்கள் வைக்கப்பட்டு நவக்கிரக ஹோமம் பூஜைகள் வழிபாடு நடைபெற்று நவக்கிரக ஹோமங்கள் நடைபெறவுள்ளது. இந்த நவக்கிரக ஹோமத்தில் பக்த பெருமக்கள் அடியார்கள் அனைவருமே கலந்து கொண்டு வியாழ பகவானுடைய திருவருளின் பேரருளையும் அடையுமாறு பக்தர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வருடத்துக்கு ஒரு முறை பயிற்சியானது குரு பயிற்சி நடைபெறும். இந்த ஆண்டு ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பிரவேசம் செய்திருக்கிறார். ஆகவே பக்த பெருமக்கள் அனைவரும் வருகின்ற 14ஆம் தேதி புதன்கிழமை நடைபெறக்கூடிய குரு பெயர்ச்சி விழாவினை கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வியாழ மாற்றமானது சில ராசிக்காரர்களுக்கு நல்பலமும் மற்ற ராசிக்காரர்களுக்கு சொற்ப பலமும் அளிக்கக்கூடியவர். நல்ல பலன்கள் அளிக்கக்கூடியவர்கள் ரிஷபராசி, சிம்மராசி, துலா ராசி, தனு ராசி, கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பெயர்ச்சியினால் பலன்கள் பெறுவார் என்று கூறப்பட்டுள்ளது. குரு பெயர்ச்சியினால் பரிகாரம் செய்ய வேண்டிய ராசிகளாம் மேஷ ராசி, மிதுன ராசி, கடக ராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, மகர ராசி, மீன ராசி ஆகிய ராசிகளெல்லாம் பரிகாரம் செய்து கொண்டு ஆதித்யார் நவக்கிரக தெய்வத்தினுடைய திருவருளையும் பேரருளை அடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாருமே இந்த நவக்கிரக ஹோமத்தில் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி, வணக்கம்.